இன்றைக்கி நாம் முடவாட்டுக்கால் சூப்பு தான் செய்ய போகிறோம். இந்த கிழங்கு பெயர் தான் முடவாட்டுக்கால் கிழங்கு. பல மருத்துவ குணங்கள் இந்த கிழங்குக்கு இருக்குது. வாதம், மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்க இந்த கிழங்கை சூப்பு வச்சு குடிச்சிட்டு வந்தால் இந்த வலிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ நாம் சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் இந்த கிழங்கை சுத்தம் பண்ணிக்கலாம். முதல்ல கத்தியில் மேலே இருக்க அந்த லேசான வேரை சுரண்டி எடுத்துடலாம். அது குட்டி குட்டி வேராட்டம் இருக்கும். அந்த வேரை நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துடலாம். இப்போ இந்த கிழங்கை ரெண்டாக புட்டு காட்டுறேன். கிழங்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், உள்ளே நல்லா வெள்ளையாக இருக்குது அந்த கிழங்கு. இப்போ நம்ம அந்த கிழங்கை வச்சு தான் சூப்பு செய்ய போகிறோம். இப்போ மேலே இருக்க அந்த தோலை நம்ம சீவி எடுத்துடலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் சீவி எடுக்கணும், இல்லைன்னா கிழங்கோடு சேர்த்து கொஞ்சம் நிறைய வரும். அதனால் பொறுமையாக சீவி எடுக்கலாம். இப்போ தோலை எடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த கிழங்கு. தண்ணியில் நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணும்போது ரொம்ப சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணுங்கள். இப்போ நான் கட் பண்ணுறது கூட கொஞ்சம் பெருசு தான். இதை விட கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ஈஸியாக அரைப்படும். இப்போ சின்ன சின்ன துண்டாக நறுக்கியாச்சு. இது போல் இன்னொரு கிழங்கையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அளவு கிழங்கை நம்ம 6 பேர் சூப்பு குடிக்கலாம். உடம்புக்கு நல்லதுன்னு அளவுக்கு அதிகமாகவும் இதை குடிக்கக்கூடாது.
திட்டமாக தான் குடிக்கணும், இல்லைனா செரிமான பிரச்சனைகள்லாம் வரும். இப்போது கிழங்கு எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். 20 பல் பூண்டு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை 3 துண்டு, பிரிஞ்சி இலை 1, 3/4 டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுக்கலாம். அதில் ஒரு சின்ன துண்டு வெண்ணெயும் கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வெண்ணெய் கரைஞ்சதும் எடுத்து வச்சுருந்த பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பை போட்டுக்கலாம். அது லேசாக பொரிஞ்சதும் இஞ்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படி வதக்கும்போது வாசனை நல்லா இருக்கும். இப்போ நம்ம கிழங்கையும் போட்டு லேசாக வதக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு விசில் வந்த உடனே சிம்மில் 3/4 மணி நேரம் விட போகிறோம். அது அப்போ தான் அந்த வேரில் இருக்க ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் நல்லா விட்டுக்கோங்க. விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு 45 நிமிஷம் பேசாமல் விட்டுருங்க. அதுக்கப்புறமா ப்ரெஷர் நிறுத்திட்டு ப்ரெஷர் அடங்கினதும் நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு வடிகட்டியில் இதை வடிகட்டிடலாம். நம்ம தண்ணிலாம் எடுத்துடலாம். அந்த மீதி இருக்கிறத மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பிரிஞ்சி இலை மட்டும் நம்ம இதிலேருந்து எடுத்துடலாம். பிரிஞ்சி இலையை நம்ம அரைக்க வேணாம், பட்டெல்லாம் இருக்கட்டும், அதையும் சேர்த்தே அரைச்சிடலாம். பிரிஞ்சி இலை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இப்போ அதை மிக்சியில் மாற்றியாச்சு. இன்னும் ஒரு பிரிஞ்சி இலை இருந்தது, அதையும் எடுத்துடுறேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம அந்த திப்பி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட போகிறோம். கிளியர் சூப்பாக தான் அதை குடிக்க போகிறோம். அதில் இருக்க எல்லா சாரியுமே நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். பிழிஞ்சிட்டு இன்னொரு வாட்டியும் அந்த சக்கையை போட்டு மிக்சியில் ஒரு நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் அரைச்சிட்டு அதையும் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க எல்லா ஜூஸுமே வந்துடும். இப்போது மிக்சியில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து அதையும் நான் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு வாணலி எடுத்து அதில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் ஊற்றினா போதும். அதில் சும்மா ஒரு அரை வெங்காயம் மட்டும் பொடியை நறுக்கி போட்டிருக்கேன். ஏன்னா சூப்பு தண்ணியாக இருக்கும்போது அதில் வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால. அது நல்லா கோல்டன் கலர் வரும்போது நம்ம வடிகட்டி வச்சுருந்த சூப்பை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ சூப்பை ஊற்றியாச்சு. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஆனால் இந்த உப்பு பத்தலை, நீங்கள் ஒரு டீஸ்பூன் இல்லை முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க.
கரம் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா அந்த மாதிரி கூட எதனா போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும், சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூளும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் டேஸ்ட்டுக்காக சில்லி சாஸ் ஒரு 1/4 டீஸ்பூனும், ரெட் சில்லி சாஸும் க்ரீன் சில்லி சாஸும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். அது ஊற்றும்போது சூப் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, அதனால் ஊற்றிக்கிறேன். சூப்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிக்குது. இப்போ நான் ஒரே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அது தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கிறேன். நிறையவும் ஊற்றக்கூடாது, சும்மா ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டு கரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தவுடனே நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இந்த சூப் உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு, நம்ம அடுப்பை நிறுத்திடலாம்.
இந்த ருசியான ஆரோக்கியமான முடவாட்டுக்கால் சூப்பை நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.